நம்ம என்ன செய்ய போகிறோம்னா pineapple kesari கிண்ட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம நெய் ஊற்றி வச்சுருக்கோம். அது காஞ்சிருச்சு. முந்திரி பருப்பு போடுறோம். முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்துக்கிட்டு கிஸ்மிஸ் பழம் போடுறோம். காஞ்ச திராட்சை இதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ வந்து இந்த எண்ணெயில் ஒரு டம்ளர் ரவை வச்சுருக்கோம். அந்த ரவையை போடுறோம். ரவையை வந்து நல்லா வறுத்துக்கிறணும். நெய்யிலேயே வறுக்கணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு நெய்யிலேயே வறுக்கிறோம். வறுத்துக்கிட்டு கொஞ்சமாக கேசரி பவுட்ரு போடுறோம். இப்போ நம்ம வந்து அதில் ஒரு மூணு டம்ளர் சுடு தண்ணி வச்சுருக்கோம். அதை தூக்கி ஊற்றுறோம். ஊற்றி நல்லா இதை வந்து கிண்டி விடணும். நம்ம ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி சுடு தண்ணி ஊற்றி கிண்டி வச்சுருக்கோம். அந்த அளவு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் ரவைனா ரெண்டு டம்ளர் சீனி போடணும். சீனி ரெண்டு டம்ளர் போட்டு இதை வந்து நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கணும். இதை கிண்டும் போது நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கிற பைனாப்பிள் இதை போடணும். இதை நம்ம வந்து அரைச்சி சாராக எடுத்து ஊற்றுறதில்ல, முழுசாகவே போடுறோம் பைனாப்பிளை. இப்போ பைனாப்பிளும் சீனியும் கரைஞ்சிச்சுன்னா இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு வரும். நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டு இருக்கணும், கையெடுக்காமல் கிண்டணும். நம்ம கொஞ்சங்கான உப்பு போடுறோம். இப்போ வந்து நம்ம முந்திரி பழம் முந்திரி பருப்பு நம்ம கிஸ்மிஸ் பழமும் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை போடுறோம். போட்டு நல்லா கையெடுக்காமல் கிண்டணும். இப்போ நம்ம கேசரி கிண்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம இது ஏலக்காய் பொடியெல்லாம் இதில் போடக்கூடாது. ஏலக்காய் பொடி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா பைனாப்பிள் வாடை வராது. பைனாப்பிள் மணம் வரணும் அப்படின்னா நம்ம வந்து வெறும் பைனாப்பிளை மட்டுமே தான் போடணும். வேறு எதுவும் நம்ம எசன்ஸ் இதெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மென்று சாப்பிடும்போது பைனாப்பிள்லாம் முழுசு முழுசாக வரும். எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்புறமா நம்ம பரிமாறலாம். நம்ம அந்த மாதிரி அல்வா மாதிரி வந்துருச்சுல்ல, கொஞ்சம் நம்ம நிறைய நெய் கொஞ்சம் நிறையா ஊற்ற போய் தான் இந்த மாதிரி வருது. இல்லைன்னா பாத்திரத்தில் ஒட்டிக்கிறோம். கொஞ்சம் நெய் நிறையா ஊற்றினா தான் நமக்கு கேசரி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கரண்டியில் எடுத்து வைக்கும் போதும் கரண்டியில் ஒட்டாமல் நல்லா வரும். இல்லைன்னா கரண்டியில் வந்து பசை மாதிரி ஒட்டிக்கிறோம்.
இந்த மாதிரி செய்யுங்க. தனியாக நெய் மட்டும் ஊற்றாட்டாலும் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுறது அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிடுவோம். நெய் ஊற்றுறது நம்ம எண்ணெய் ஊற்றுறது வந்து வ மணம் இல்லாத எண்ணெயாக ஊற்றணும். கடலை எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா அந்த பழத்தோட வாடை எடுத்துரும். நமக்கு வந்து பைனாப்பிளோடைய மணம் தான் நமக்கு முக்கியம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சுட்டு அப்புறமா பார்ப்போம். நல்லா உழுது பார்த்தீங்களா? நம்ம வந்து அது நெய்யே நிறையா ஊற்றிருக்கிறதுனால கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே உழுது, நல்லாயிருக்கும். ஸ்பூன்லேயும் ஒட்டாது. இந்த மாதிரி கிண்டி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். பைனாப்பிள் இருந்துச்சுன்னா பைனாப்பிள் கேசரி செய்யுங்க. நான் ஏற்கனவே பைனாப்பிளில் பாயாசம் போட்டிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.